வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆச்சாரியா ஸ்டோர்ஸ்லேருந்து நம்ம கோஸ்ட்ரிங்கம் மற்றும் கொக்கரை நம்ம சமீப காலமாக அதிகமாக அதை ப்ரமோட் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். இப்போ புது ஸ்டாக் நிறையா வந்திருக்கு. அதோட சில அறிமுகம் நம்ம உங்களுக்கு கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா கொக்கரை. இந்த கொக்கரையில் பித்தளை, அதாவது மாட்டு கொம்பை சுத்தம் பண்ணியிருப்பாங்க. சுத்தம் பண்ணிவிட்டு இங்கே தேவையான ட்ரில் இதெல்லாம் போட்டு இந்த பித்தளை பூன் போட்டிருப்பாங்க. செயின் மாட்டுறதுக்காக, அதாவது கழுத்தில் மாட்டிக்கிறதுக்காக செயின் மாட்டுறதுக்காக இந்த வளையங்கள் ஃபிட் பண்ணிக்கிறாங்க. இது கொக்கரை இருக்குது. இதை நான் இப்போ உங்களுக்கு ஊதி காட்டுறேன். ஸோ இது போல் சிவனடியார்கள் சிவாலயங்களில் பூஜையின் பொழுது ஊதுவாங்க இந்த கொக்கரை. சங்கு ஊதுவாங்க, அதே போல் இந்த கொக்கரையும் ஊதுவாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி எந்த விதமான தோஷங்கள், கிரக தோஷங்கள் இருக்கவங்களும் இதை வாங்கி நீங்கள் ஊதுங்க. நீங்கள் ஊத வாய்ப்பு இல்லைன்னா சிவனடியார்கள் கூட்டத்துக்கு காணிக்கையாக கொடுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மள்கிட்ட சிறியது பெரியதுன்னு பல விதமான அளவுகள் இருக்குது. 1600 ரூபாயிலிருந்து 2000 ரூபாய் வரை விலையில் இருக்குது. 1600 ஸ்டார்ட் ஆகுது, 2000 ரூபாய் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. தேவையானவர்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் ஒரு இது. இதையும் ஊதி காட்டுறேன். இது இப்படி மாட்டிக்கலாம், கழுத்தில் மாட்டிக்கிட்டு நாம் ஊதலாம். ஓகேவா? அதே போல் கோஸ்ட்ரிங்கம். கோஸ்ட்ரிங்கம் அப்படிங்கிறது இதுவும் மாட்டு கும்பலை செய்கிறது தான். அதே ப்ராசஸ் தான். பித்தளை கப்பு இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல பசுவின் முகம் போல் காம்பு கொடுத்துருப்பாங்க. இது இந்த வாயில் சிறிய ஓட்டை இருக்கும். இப்போது இதில் 1 லிட்டர் பால் ஊற்றலாம். 1 லிட்டர் பால் இல்லை 1 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டு சிவன் கோயிலில் அர்ச்சகர் இப்படி பிடிச்சி நிற்பார். இந்த வழியில் தீர்த்தம் அல்ல பால் பீச்சி அடிக்கும் சிவலிங்கத்து மேலே. அப்போது ருத்ரம் சமக்கம் இல்லைன்னா சிவமந்திரம் இது போல் மந்திர பாராயணங்கள் செய்வாங்க. ஸோ இதே கொக்கரைக்கு என்ன சொன்னனோ அதே தான். எந்த விதமான கிரக தோஷங்கள் ஜாதக ரீதியாக இருந்தாலும் நீங்கள் வாழ்வில் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை வாங்கி சிவாலயங்களுக்கு காணிக்கையாக கொடுங்க. அங்கே கண்டிப்பாக மாதம் ஒரு நாள், 15 நாளைக்கு ஒரு நாளாவது இதில் அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். இதன் மூலமாக உங்கள் வாழ்வில் நல்ல வளம் கிடைக்கும், நலம் கிடைக்கும். ஓகேவா? இது விற்பனைக்காக சொல்கிறது இல்லை, இது முழுக்க முழுக்க தாந்திரிக விஷயங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.